வணக்கம் பார்ட் டூவை கட் பண்ணி ஓப்பன் பண்ணா மொரோக்கோக்கு போற ஃபிளைட் தயாரா இருக்கு. ஒரு இடத்துல அஞ்சாறு குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த இடமே கலகலன்னு இருக்கும். அப்படித்தான் இப்ப ஃபிளைட்டுக்குள்ளேயும் கலகலன்னு இருக்கு. பசங்க அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடுறதும் ஒருத்தனை ஒருத்தனை விரட்டி பிடிச்சு விளையாடுறதும் அந்த மாதிரி கலகலன்னு இருக்கு. கூட்டத்துல நம்ம பையனும் இருக்கான். நம்ம பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அவன் கையில இருக்கிற மொபைல் எடுத்து அந்த இடத்தெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணிக்கிட்டே லைவா கமெண்ட்ரி பண்ணிருக்கான். அப்படி கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டே நடந்து வரும்போது தான் பின்னாடி நடந்து வர்ற ஒருத்தரை கவனிக்காம அவர் மேல மோதி இவன் கையில இருக்கிற மொபைல் போனு கீழே விழுகுது. அவரும் அந்த மொபைல் போனை எடுத்து நம்ம பையன் கையில கொடுத்துட்டு நம்ம பையனோட தலையை செல்லாம தடவி விட்டுட்டு அவரோட சீட்ல போய் உட்காந்துக்கிறாரு. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கமா கார்பெட்டுக்கு வந்தோம்னா அங்க மெயின் பைலட்டும் கோ பைலட்டும் பிளைட்ல இருக்கிற எல்லாமே பக்காவா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே ஒவ்வொன்னா பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த கோ பைலட்டுக்கு ஒரு போன் வருது. போன் யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா இந்த ஆளோட சின்ன வீட்டுகிட்ட இருந்து வந்திருக்கு. இவன் ஒரு பைலட் இல்ல, பல ஊருக்கும் போவான்னு நினைக்கிறேன். அதனால ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொன்னு பிடிச்சு வச்சிருக்கான். இப்ப அந்த பக்கத்துல இருந்து ஒரு கால் வரவுமே எடுத்து ஸ்பானிஷ்ல இவ்வளவு நேரமும் பக்கத்துல இருக்கிற பைலட்டு கிட்ட கொரியன்ல பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த கால் வரவுமே சொல்லடி தங்கக்குட்டி, பக்கத்துல இருக்கிறவனுக்கு நம்ம பேசுற ஸ்பானிஷ் லாங்குவேஜ் எல்லாம் புரியாதுன்னு ஸ்பானிஷ்ல பேச ஆரம்பிக்கிறான். அப்படியே கட் பண்ணி ஒரு நாட்டுல ஒருத்தன் தலைதெறிக்க ஓடிக்கிட்டு இருந்தானே, இங்க பிளைட் ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும் போதே அவனை யாரோ வாயை பொத்தி எல்லாம் தூக்கிட்டு போனாங்களே அவனை காட்டுறாங்க. அவன் பக்கத்திலேயே பெருசா கருப்பு கோட்டு எல்லாம் போட்டு ஒரு மர்ம ஆசாமி உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த மர்ம ஆசாமி துப்பாக்கி முனையில மிரட்டியே இவனை ஃபுல்லா சரக்கு அடிச்சு நல்லா குடிக்க வச்சதுக்கு அப்புறமா ஒரு கன்னை எடுத்து இவன் கையினாலேயே அவனை சுட்டுக்க வச்சுக்கிறான். அதாவது இது ஒரு கொலை, இந்த கொலையை தற்கொலை மாதிரி செட்டப் பண்ணி வைக்கிறான் அந்த மர்ம ஆசாமி. அப்படியே கட் பண்ணி ஹீரோயின் ஹீரோயின் இப்போ ஒரு ஷிப்யார்ட்ல இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஹீரோயின் கூடவே வேலை பார்க்குற இன்னொருத்தர் வந்து, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஒண்ணு தெரியுமா, நம்ம சீஃப் இருக்கிறார்ல அவரு இந்த மயக்க மருந்தெல்லாம் கடத்தினதா சொல்லி கவர்மெண்ட் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்றாரு. இதை கேட்டதுமே நம்ம ஹீரோயின் ஐயோ நம்ம சீஃபா, அவர் இந்த மயக்க மருந்து கடத்துறதுக்கெல்லாம் உதவி பண்ணாரா அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறா. ஆனா அந்த சீஃப் அரெஸ்ட் ஆகுறதுக்கு காரணமே நம்ம ஹீரோயின் தான். ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஹீரோயின் ஒரு பிளாக் பின்னாடியில இருந்து ஒரு சின்ன சைஸ் மெமரி கார்டையோ பென் டிரைவோ எடுத்திருப்பால, அதை எவிடன்ஸா யூஸ் பண்ணி இந்த சீஃபை கவர்மெண்ட் கிட்ட போட்டு கொடுத்ததே நம்ம ஹீரோயின் தான். அப்புறமா இப்ப வந்து ஹீரோயின் ஒருத்தன் பேசிட்டு இருக்கான்ல, இவனுக்கு ஹீரோயின் மேல ஒரு கண்ணு, ஒன் சைடா டாவடிக்கிறான். ஹீரோயின் அவன்கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அவ தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து யாருக்கோ ஃபோன் பண்ணி, ஆமா ஆமா நான் இப்ப தான் லிஸ்பன்ல இருந்து வந்தேன், லிஸ்பன் எங்க இருக்கு, பிளைட் வெடிக்க போகுதுன்னு ஒருத்தன் இன்ஃபார்ம் பண்ணானே அவன் இருந்த ஏரியா தான் லிஸ்பன், சோ அங்கிருந்து நான் காலையிலேயே வந்துட்டேன், போஸ்ட்மார்ட்டத்துல எதுவுமே சேஞ்ச் ஆகாது, அது ஒரு தற்கொலை தான் அப்படின்னு கையில ஒரு கன்னையும் வச்சுக்கிட்டு யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கா. அப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மர்ம ஆசாமி போட்டிருந்தால ஒரு நீளமான கருப்பு கோட்டு, அந்த மாதிரி ஒரு கோட்டை எடுத்து இங்க ஒரு இடத்துல காய வச்சுட்டு மத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்படியே கட் பண்ணி கொரியால இருந்து மொரக்கோக்கு பறந்துகிட்டு இருக்கிற பிளைட், அந்த பிளைட்ல நம்ம சின்ன பசங்க எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அந்த பசங்களோட டீச்சர் பசங்க எல்லாருமே இருக்காங்களா அப்படிங்கறத எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பையன் vlog பண்ற மாதிரி மொபைல்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கிற நேரத்துல ஒருத்த மேல இடிச்சு அவனோட மொபைல் கீழே விழுந்திருக்குமே, அந்த ஆளு திடீர்னு இப்ப அவனோட சீட்ல இருந்து எந்திரிச்சு நேரா பாத்ரூம் வரான். இவன் பாத்ரூம் வரவுமே பாத்ரூமுக்கு உள்ள இருந்து கோ பைலட் வெளியே போறான். கோ பைலட் வெளியே வந்ததுமே இவன் பாத்ரூமுக்குள்ள போய் என்னெல்லாமோ எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த பிளைட்டோட அண்டர் கிரவுண்ட் வரான், கீழே வரான். கீழே வந்தவன் அவன் கொண்டு வந்திருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பிளைட்ல கீழே பெரிய சைஸ்ல ஒரு ஓட்டையை போடுறான். அவன் இப்படி ஓட்டையை போடாம பிளைட்டு கண்ட்ரோலை இழக்குது. கண்ட்ரோலை இழந்து தறிக்கெட்டு பறந்துகிட்டு இருக்கிற பிளைட்டை பைலட்டும் கோ பைலட்டுமா சேர்ந்து வழிக்கு கொண்டு வர்றதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்க எவ்வளவு போராடியுமே ஒரு பலனுமே இல்ல.
அந்த ஃபிளைட்டு கொஞ்ச நேரத்திலேயே வெடிச்சு சிதறுது. அப்படியே கட் பண்ணி ஹீரோயின் ஹீரோயின் இப்போ ஒரு இடத்துல ஷூட்டிங் பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு அப்ப பார்த்தோம்ல அவன்கிட்ட இருந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உருவாயிருக்கு, உடனே எம்பசிக்கு வா அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. ஹீரோயின் இது எதையுமே கண்டுக்காம, அதாவது இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு மேலும் அந்த ஷூட்டிங் பிராக்டிஸையே கண்டினியூ பண்றா. அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோ இப்போ ஒரு இடத்துல செக்யூரிட்டியா தானே வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் வேலை பார்க்குற இடத்துல லஞ்ச் பிரேக் போல் இருக்கு, சாப்பிட்டு இருக்கான். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்துல தான் நியூஸை பார்க்கறான். நியூஸ்ல இந்த பிளைட் வெடிச்சு சிதறினதை இவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சதுமே பையன் அப்படியே உடஞ்சு போறான். இந்த நியூஸ் இப்ப பிரசிடென்ட்டுக்கும் தெரிய வந்துருச்சு. ஒரு நாட்டோட முதல் குடிமகன் அப்படின்னு அழைக்கிறது இந்த பிரசிடென்ட்டை தானே. அந்த ஆளு இப்படி ஒரு சம்பவம் நடந்தா முதல்ல என்ன பண்ணணும், பிரஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு இது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, இது விபத்தா இல்ல ஏதாவது தீவிரவாத செயலா அப்படிங்கிறத நாங்க உடனே கண்டுபிடிச்சு செத்தவங்களோட மரணத்துக்கு நாங்க நியாயம் சேர்ப்போம் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொன்னதுக்கு அப்புறமா செத்தவங்களோட குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லணும்ல. இந்த ஆளும் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கான். ஆனா அதை உடனே பண்ணாம இப்ப மேக்கப் போட்டுட்டு இருக்கான். அதுக்காக ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க, இப்ப வெடிச்சு சிதறின பிளைட்டுங்கிறது டைனாமிக் சிஸ்டம் அந்த கம்பெனியை சேர்ந்தது, அதாவது டிஎஸ் கம்பெனியை சேர்ந்தது. இந்த கம்பெனி தான் நாங்க குறைஞ்ச விலையில போர் விமானங்கள்லாம் தயாரிச்சு தர்றோம் அப்படின்னு அந்த செமினார்ல சொன்னவங்க. அவங்களோட பிளைட்டு தான் இப்ப வெடிச்சு சிதறி இருக்கு. இந்த பிளைட்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்த D S company dynamic system company தான் குறைஞ்ச விலையில அந்த போர் விமானங்கள்லாம் தயாரிச்சு தர்றதா சொல்லியிருந்ததுனால இந்த கவர்மெண்ட் அவங்க கிட்ட இருந்து தான் பிளைட்டை வாங்கணும், அந்த போர் விமானங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு எண்ணத்துல இருந்தாங்க. இப்ப இது வெடிச்சு சிதறனால அதை மறுபடியும் மறுபரிசீலனை பண்ண போறாங்க. அதாவது கூட்டமா கூடி உட்கார்ந்து யோசிச்சு மறுபடியும் அதை ஒரு முடிவெடுக்க போறாங்க. அதை பத்தி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரசிடென்ட் வழக்கம் போல ஒரு பொய்யான கண்ணீரோட பிரஸ் முன்னாடி வந்து நின்னு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல அந்த மாதிரி இறந்தவர்களோட துக்கத்துல நானும் பங்கு சேர்றேன், இது விபத்தா இல்ல தீவிரவாத தாக்குதலா அப்படிங்கறது எல்லாத்தையுமே நாங்க உடனே சீக்கிரமாவே தேடி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஸ்பீச்சை கொடுக்குறான். அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோ கிட்ட நம்ம பையன் வாய்ஸ் மெயில் அனுப்பியிருப்பான்ல, என்ன மிஸ் பண்றது மாதிரி இருந்துச்சுன்னா டிரைவ் எடுத்து செக் பண்ணு, அதுக்குள்ள என்னோட வீடியோஸ் இருக்கு, அதையெல்லாம் நான் வர்ற வரைக்கும் பாத்துக்கோ அப்படின்னு வாய்ஸ் மெயில் பண்ணிருப்பான்ல. அதை இப்ப ஹீரோ கேட்டுட்டான். அதனால டிரைவ் எடுத்து செக் பண்ணி நம்ம பையன் பிளைட் ஏறுற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் எதுக்காக நம்ம பையன் ரீசெண்ட் டைம்ல ஹீரோ கிட்ட ரொம்ப கோவமா ஒரு மாதிரி ஹார்ஷா நடந்துட்டான்ல, அது எதுக்காக அப்படிங்கிறது இப்பதான் புரியுது. எதுக்காகனா ஹீரோ ஒரு ஃபைட்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவனோட கனவு. அவனுடைய அந்த கனவையே இந்த சின்ன பையனுக்காகத்தானே தூக்கி போட்டுட்டு இப்போ ஒரு செக்யூரிட்டி வேலைலாம் பார்த்துட்டு இருக்கான். ஸோ நம்ம சித்தப்பா இல்லைன்னா அங்கிள் எது வேணாலும் சொல்லிக்கலாம், ரெண்டுமே பொருந்தும். அவரு நமக்காகத்தான் இந்த மாதிரி கனவையெல்லாம் தொலைச்சிட்டு இந்த மாதிரி சாதாரணமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரே அப்படின்னு தன் மேல இருக்கிற கோவத்தை தான் சின்ன பையன் ஹீரோ கிட்ட காட்டிக்கிட்டு இருந்தான். அதான் நம்ம ஹீரோ இப்ப இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கிறான். இந்த பையன் இதையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா உன்ட கோவமா நடந்துகிட்டதுக்கு என்ன மன்னிச்சிரு, நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறமா நீ நிறைய எனக்கு சாப்பாடுலாம் வாங்கி தரணும், நிறைய எனக்கு சாப்பாடு பண்ணி போகணும், நான் அதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமா ரொம்ப ஆசையா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமான மூட்லயே சொல்றான். இதையெல்லாம் கேட்டதுமே இப்படிலாம் ஆசைப்பட்ட பையன் அநியாயமா செத்து போயிட்டானே அப்படின்லாம் நினைச்சு நம்ம ஹீரோ ரொம்பவுமே உடஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி ஒரு சில நாட்களுக்கு பிறகு இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த டிஎஸ் கம்பெனியை சேர்ந்தவங்க எல்லாமே எங்க தப்பு தான், நாங்க தான் ஒழுங்கா கவனிக்கல, இது ஒரு விபத்து தான், இது ஒரு தீவிரவாத தாக்குதல்னு எங்கேயுமே இவங்க சொல்லல. இல்லைன்னா டைனாமிக் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்க தேடின வரைக்கும் இது ஒரு விபத்து மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால நாங்க தான் ஃபிளைட்டை சரிவர பராமரிக்கல, அதனால தான் இப்படி ஒரு விபத்து நடந்துச்சு, இதனால இத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதனால நாங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறோம், பகிரங்கமா வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு அவங்க முன்னாடி வருத்தத்தையும் மன்னிப்பையெல்லாம் கேட்டு இருக்காங்க. இதே இடத்துல தான் ஆப்போசிட் கம்பெனியை சேர்ந்த ஜெசிகாவும் இருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் இவங்க பேசுற எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா அது எப்போ நீ சிம்பிளா இது எல்லாமே எங்க தப்பு தானே வருத்தம் கேட்பேன், மன்னிப்பு கேட்டுட்டு ஈஸியா போயிருவேன், நாங்க அதை பாதிக்கப்பட்டது நாங்க தானே அப்படின்னு சொல்லி டைனாமிக் கம்பெனியை சேர்ந்தவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஜெசிகா அங்கிருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வர்றவங்க அந்த இடத்தை விட்டு வெளியே வரும்போது ஒரு மாதிரி சோகமான முகத்தோடயே வெளியே வர்றாங்க. அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்ததுமே ஒரு மாதிரியா வில்லத்தனமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி போர்ச்சுகல்ல லிஸ்பன்ல வச்சு அங்க ஒருத்தன் செத்து போனால அவனுக்கு இறுதி அஞ்சலி நடந்திருக்கு. அந்த இடத்துக்கும் நம்ம ஜெசிகா வந்திருக்காங்க. ஜெசிகா இறந்து போயிருக்கிற அவனை பார்த்து, நீ உன் உயிரையே கொடுத்து நம்ம எல்லாரையுமே காப்பாத்திட்ட, நம்ம தான் இதுல ஜெயிக்க போறோம், அதுக்கு நாங்க எல்லாரும் தான் உனக்கு கடமைப்பட்டிருக்கோம், இனி நீ நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கலாம், உனக்கு மேலும் மேலும் யாருமே வேலை கொடுத்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க, பாய்டா அப்படின்ட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணி இப்ப இந்த பிளைட் வெடிச்சு செதறனால உடல் பாகங்கள் எல்லாமே பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. அதை எல்லாத்தையுமே பொறுக்கி எடுத்து ஒரு முறையான இறுதி அஞ்சலி கொடுக்க முடியாது. அதனால பிளைட் ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களை மொத்தமா மொராக்கோக்கு கொண்டு வந்து அங்க ஒரு பொதுவான இறுதி அஞ்சலியை இந்த கவர்மெண்ட்டும் டைனாமிக் சிஸ்டத்தை சேர்ந்தவங்களும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பிளைட் ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க இப்ப மொராக்கோ வந்து இறங்குறாங்க. இவங்க எல்லாரையுமே ஏர்போர்ட்ல இருந்து ரிசீவ் பண்ணி இந்த இறுதி அஞ்சலி எல்லாம் கொடுக்க வச்சு மற்ற வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே மறுபடியும் மொராக்கோல இருந்து கொரியாக்கு பிளைட் ஏத்தி விடுற வரைக்குமே கூட இருக்க போறது நம்ம ஹீரோயினும் ஹீரோயினும் ஒன் சைடா டாவடிக்கிறான்ல அவனும் தான். இப்ப இவங்க ரெண்டு பேருமே மத்த எல்லாரையுமே ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணி அவங்க கிட்ட இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஹீரோயினும் அந்த கூட இருக்கிறவனும் மக்கள் கிட்ட இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஹீரோக்கு அர்ஜென்டா பாத்ரூம் வருது. அதனால அவன் பாத்ரூம் பக்கமா ஒதுங்குறான். பாத்ரூம் பக்கமா ஒதுங்கவன் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் பக்கத்துல ஒருத்தன் வந்து நின்று கண்ணாடியை பார்த்து முகத்தை எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனை பார்த்தோன்னே ஹீரோக்கு இவனை நம்ம வேற எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னு ஞாபகம் வர ஆரம்பிக்குது. எங்க பார்த்திருக்கோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி யோசிக்கிற நேரத்துல தான் நம்ம பையன் வீடியோ எடுத்தான்ல ஒருத்த மேல கூட இடிச்சு விழுந்திருப்பானே அந்த பையன் எந்த பையன் தானே, அது ஹீரோக்கு ஞாபகத்துக்கு வருது. ஹீரோக்கு இது ஞாபகத்துக்கு வருமே, பிளைட் வெடிச்சு செதறினது ஒரு விபத்துன்னு தானே சொன்னாங்க, விபத்துனா அந்த பிளைட்ல இருக்கிற எல்லாருமே செத்து போயிருக்கணும், இவன் மட்டும் எப்படி உயிரோட வந்தான் அப்படின்னு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. சந்தேகம் வரவுமே இவனை விரட்ட ஆரம்பிக்கிறான். ஹீரோ இவ்வளவு நேரமும் யோசிச்சு சந்தேகம் வந்து இவனை விரட்டுற வரைக்கும் அவன் சும்மாவா இருப்பான்? அவன் ஆல்ரெடி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். ஹீரோ விடலையே, அவன் ஒரு டாக்ஸியை பிடிச்சு முன்னாடி போறான். ஹீரோ பின்னாடி இன்னொரு டாக்ஸியை பிடிச்சு அந்த டாக்ஸியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் ஒரு கட்டத்துக்கு மேல டாக்ஸில இருந்து கீழே இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோவும் நடந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல அவன் சந்து சந்தா புகுந்து வேகமா நடக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஹீரோவும் விடாம அவனை ஃபாலோ பண்ணி போறான். ஒரு இடத்துல வச்சு ஹீரோ அவனை மிஸ் பண்ணிடுறான். மிஸ் பண்ணிட்டு அவன் எங்கிட்டு போனான் அப்படின்னு இருக்கிற நேரத்துல தான் அந்த பையன் யாரோ என்ன ஃபாலோ பண்றாங்கன்னு நினைச்சேன், அது நீதானா, என்ன போடுறதுக்கு உன்னை யார் அனுப்புனா அப்படின்னுட்டு அவனோட கையில இருக்கிற கன்னை எடுத்து நம்ம ஹீரோவை பார்த்து சுட ஆரம்பிக்கிறான். ஹீரோ லைட்டா எஸ்கேப் ஆகி அவன் கையை கன்னோட பிடிச்சி ரெண்டு பேருமே அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிச்சுக்கிட்டதுல அவனோட கை தான் கொஞ்சம் ஓங்குது. அதாவது அவனோட கன்னெல்லாம் அப்பவே தெரிச்சு போயிருச்சு, எங்கிட்ட விழுந்துருச்சு. இருந்தாலும் சண்டையில அவன் கொஞ்சம் பெட்டராவே இருக்கான், நம்ம ஹீரோவோட பெட்டராவே இருக்கான். அவன் இப்ப நம்ம ஹீரோவை சங்க பிடிச்சி தூக்கி மறுபடியும் கேட்கறான், என்ன போட்டு தள்ளுறதுக்கு ஏகப்பட்ட குரூப் இருக்கு, அதுல எந்த குரூப்பை சேர்ந்தவங்க உன்னை அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிறான். அதுக்கு ஹீரோ, நான் எந்த குரூப்பை சேர்ந்தவனும் இல்ல, சாதாரண பொதுமக்களை சேர்ந்தவன். அந்த விபத்துல பிளைட்ல இருந்து எல்லாருமே செத்து போயிட்டாங்க, நீ மட்டும் எப்படிடா உயிர் பிழைச்ச அப்படிங்கிறான். ஹீரோ இப்படி கேட்கவும் தான் ஸ்கெட்ச் எங்க இருந்து வருது அப்படிங்கிறத இந்த பையன் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டதுமே ஹீரோவை இன்னும் நாலு குத்து நல்லா குத்தி படுக்க போட்டு இவன் இங்க இருந்து எஸ்கேப் ஆகுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஹீரோ எந்திக்கிறான். எந்திரிச்சு பார்த்தா இவனை சுத்தியும் காணும். அதாவது ரொம்ப நேரம்லாம் இருக்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஹீரோ படுத்திருப்பான். இவ்வளவு நேரத்துக்குள்ள அவன் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ, ஹீரோக்கு பார்க்கர் தெரியும். அதாவது இந்த பில்டிங் டு பில்டிங் தாவி தாவி குதிச்சு ஓடுவாங்கல்ல, அது தெரியும். கீழே தேடிக்கிட்டு இருந்தா இவனை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு பக்கத்திலே இருக்கிற ஒரு பில்டிங்க்கு தாவி குதிச்சு மேலே ஏறி பாக்குறான். அந்த பையன் கீழே ஒரு இடத்துல நடந்து போயிருக்கான். இதை பார்த்தோன்ன ஹீரோ அவன் கீழே நடந்துகிட்டு இருக்கான், ஹீரோ மேல பில்டிங் டு பில்டிங் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவனை விரட்ட ஆரம்பிக்கிறான். கீழே நடந்து போய்கிட்டு இருந்தவன் இப்ப ஒரு காரை பிடிச்சி கார்ல போக ஆரம்பிக்கிறான். இதை ஹீரோ பாக்குறான். ஹீரோ வேகமா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடி கரெக்டா அந்த கார் மேலேயே போய் போத்துன்னு விழுகிறான். இதை பார்த்தவன அவன் உன்னை அங்க உயிரோட விட்டுட்டு வந்த பாரு, அது என் தப்பு, இனிமே அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே ஹீரோ இப்ப கார் மேல தானே படுத்திருக்கான், கார் மேல வச்சே அவன் சோழியை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே காரை வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறான். அடுத்ததா கார் சேசிங். ஹீரோ கார்ல தொங்கிக்கிட்டு இருக்க அவன் வேகமா ஓட்ட அப்படின்னு இந்த சேசிங் கொஞ்சம் தூரம் நடக்குது. ஹீரோவும் அந்த சேசிங்ல கொஞ்சம் அப்படி இப்படிமா கஷ்டப்பட்டு இப்ப காருக்குள்ள வந்துட்டான். காருக்குள்ள வச்சு ரெண்டு பேருமே அங்கிட்டு இங்கிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சங்க நெரிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவங்கிட்ட சின்ன சைஸ் கத்தி ஒன்னு இருக்கு. அந்த கத்தி எடுத்து நம்ம ஹீரோவோட தொடையிலேயே குத்தி இறக்குறான். அப்படி இப்படிமா சண்டை போட்டுக்கிட்டு கார் ரோட்ல தறிகட்டு ஓடுது. அப்படி காரு ரோட்ல தறிகட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் காரு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரியே இருக்கு. உடனே காரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறவன் காரை ரைட்டுக்கா திருப்பி அங்க இருக்கிற ஒரு தடுப்புல மோதுறான். மோதினதுல இவன் சீட் பெல்ட் போட்டிருக்கறதுனால இவன் காருக்குள்ளேயே இருக்கிறான். ஹீரோ சீட் பெல்ட் போடல, அதனால எகிரி குதிச்சு இது ஒரு பீச்சோரமா இருக்கு, அங்க கொஞ்சம் பள்ளம் இருக்கு, அந்த பள்ளத்துக்குள்ள போய் விழுகிறான். அப்படியே கட்னி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஹீரோ ரொம்பவும் போராடி கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி அந்த பள்ளத்துல இருந்து வெளியே வர்றான். வெளியே வந்தவன், நீ எங்க போனாலும் உன்னை நான் விட மாட்டேன், உன்னை தேடி வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை நான் கண்டுபிடிப்பேன் அப்படிங்கிறான். அப்படியே கட் பண்ணி இந்த டைனாமிக் சிஸ்டத்தோட சேர்மன் இவர் தான். இவர் இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. மீட்டிங்ல பொதுவான இந்த மன்னிப்பு, வருத்தம் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இருக்கும். அடுத்ததா என்ன இருக்குன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு நிவாரணம் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்தியும் பேச போறாங்க. அதுக்காகத்தான் இந்த மீட்டிங். இந்த மீட்டிங்க்கு ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நேரமா வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் கொஞ்சம் லேட்டா வேற வர்றாரு. ஏற்கனவே மக்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களை இழந்துட்டோமேன்னு கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. இவர் இப்படி லேட்டா வேற வரவும் இவங்க இன்னும் சேர்ந்து கொந்தளிச்சு, உன் பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம், என் புருஷனை கூடி, என் பொண்டாட்டியை கூடி, என் குழந்தைய கூடுன்னு இவர்கிட்ட சண்டை போட்டு இருக்காங்க. கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களை அமைதிப்படுத்துற வேலையை நம்ம ஹீரோனும் அந்த கூட இருக்கணும்னு சேர்ந்து தான் பாத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு ஜூடோ விளையாடுறவர்னு ஒருத்தர் சொல்லியிருப்பான்ல, அவர்லாம் கோவத்தோட உச்சிக்கே போய் கையில கிடைக்கிற சேரையெல்லாம் எடுத்து இந்த சேர்மனோட மண்டை அடிச்சு பொளக்குற நிலைமைக்கு வந்துட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் கோவத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி சேர்மன் அடிச்சு கொள்றதை இப்போதைக்கு தவிர்க்கிறாரு.
அப்படி மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சு கொஞ்சம் அமைதியானதுக்கு அப்புறமா இந்த சேர்மன் பேச ஆரம்பிக்கிறாரு. உங்க கோவம் நியாயமானதுதான். ஏன் பிளைட்ல பறந்தனாலதான் அவங்க எல்லாருமே செத்து போனாங்க. பிளைட்டை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாதது எங்க தப்பு தான், ஏன் தப்பு தான். அந்த தப்புக்கு நீங்க எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன். என்னை இங்கேயே அடிச்சு கொல்லுங்க. என்னை கொல்றது மூலமா உங்க கோவம் கொஞ்சம் தனியும்னா, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னா சாகுறதுல எனக்கு சந்தோஷம் தான். சிரிச்ச மணிக்காவே நான் செத்து போறேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பிளைட் ஆக்சிடென்ட்ல நானும் என்னுடைய பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பறி கொடுத்துட்டேன். என் கம்பெனியோட பிளைட் கிடையாது, அது வேற ஒரு கம்பெனியோட பிளைட். அன்னைக்கு என் பொண்ணோட பர்த்டே. என் பொண்ணு ஆசை ஆசையா என்கிட்ட வந்து நம்ம எல்லாருமே ஒன்னா டின்னர் சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்டா. நான் கொஞ்சம் வேலையில பிஸியா இருந்ததுனால வேண்டாமா, நீங்க இந்த மாதிரி பிளைட்ல இந்த மாதிரி இடத்துக்குலாம் சுத்தி பார்க்க போங்க அப்படின்னு பிளைட் ஏத்தி நான் அவங்கள வழி அனுப்பி வச்சேன். நான் அன்னைக்கு அவங்கள பிளைட் ஏத்தி வழி அனுப்பி வைக்காம நான் அவங்க கூட டின்னர் சாப்பிட்டு இருந்தேன்னா என் பொண்ணும் ஒய்ஃபும் இப்ப என் கூட இருந்திருப்பா. நீங்க எவ்வளவு வலியையும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அவ்வளவு வலியையும் வேதனையும் நானும் அனுபவிச்சிருக்கேன். அதனால என்னால உங்களோட வேதனையை வலியையே ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். என்ன சேர தூக்கிட்டு ஒருத்தர் அடிக்க வந்தாரு. அவரோட மனைவியோட கனவு என்ன? தன்னுடைய கணவனுக்கு சொந்தமாக ஒரு ஜிம்மை, ஜூடோ ஜிம்மை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறதா அந்த மனைவியோட கனவா இருந்துச்சு. இந்த பிளைட்ல அந்த கோ பைலட் இருந்தாரு, அவரோட மனைவி கூட இப்ப இங்கதான் இருக்கீங்க. அந்த கோ பைலட் கீழே தரையில இருந்ததை விட அதிக நேரம் பிளைட்லயே தான் இருந்திருக்கான். அது போலவே தம்பிய சொந்த மகனை போலவே ரொம்பவும் பாசங்காட்டி வளர்த்த இன்னொரு பொண்ணும் நம்ம கூட தான் இருக்கா. இப்படி எவ்வளவோ பேரை இழந்த எத்தனையோ பேரு நம்ம கூட இருக்கீங்க. எல்லாருக்குமே அவங்க அவங்களோட இழப்பு ரொம்ப பெருசுதான் அப்படின்னு சேர்மன் எல்லாரையுமே ஆறுதல் படுத்திட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் ஹீரோயினுக்கு ஒரு போன் வருது. ஹீரோயின் அந்த போனை எடுத்துக்கிட்டு வெளியே வந்து, என் வேலை தான் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் ஏன் என்ன இந்த ஊர்ல வச்சிருக்கீங்க, என்ன திரும்ப எப்பதான் கூப்பிட போறீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அந்த நேரத்துல தான் உடம்பெல்லாம் காயத்தோட தட்டு தடுமாறி நம்ம ஹீரோ இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறான். இந்த பக்கம் சேர்மன், உங்க வலியை முழுவதுமா என்னால போக்க முடியலனாலும் என்னால அது போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, எவ்வளவுலாம் உங்களுக்கு நிவாரணம் தர முடியுமோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு நான் உங்களுக்கு உறுதுணையா உங்க கூடவே இருப்பேன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கான். அந்த நேரத்துல நம்ம ஹீரோ இந்த இடத்தோட கதவை டமார்னு திறந்துட்டு உள்ள வந்து, இந்த பிளைட் ஆக்சிடென்ட் ஒரு விபத்து கிடையாது, இது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறான். இதை கேட்டு இங்க இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இந்த டைனாமிக் சிஸ்டத்தோட சேர்மேனும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாரு. அப்படியே கட் பண்ணி இன்னைக்கான வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்படி ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் மூலமா ஆரம்பிச்சிருக்கிற இந்த கதையில தனி மனிதனுக்கு எதிராக ஒரு நாடே வரப்போகுது. அது எப்படி, இனிமே என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வர வர பார்ட்டை மிஸ் பண்ணிடாம பாத்துருங்க. ஸோ அவ்வளவுதான். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போற ஒவ்வொரு வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த பார்ட்டோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.